எங்களுக்கு நாங்க எங்க ஊரை விட்டு நாங்க எங்க போக முடியும்? அவன ஊர்ல நாங்க போய் பழைக்க முடியுமா? அவன ஊருக்கு நாங்க போக முடியுமா? எங்க ஊர்ல அவனும் இருந்துகிட்டு எங்களை லட்சியம் பண்றான். எங்களுக்கு வேலை கிடைக்கல. எங்க புள்ள குட்டியா ரோட்ல நிக்கணுமா?
யாரால் வந்தது? மாநில அரசு, மத்திய அரசு, சிந்தித்து சிந்தித்து பார் பார். நாளை தமிழகம் நம்மள அல்ல, வட மாநில தொழிலாளர் கையில் கொடுக்காதே, கொடுக்காதே.
தஞ்சையில் வட இந்திய தொழிலாளர்கள் வருகையால் 300க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியுள்ளது.
சாகும் வரை போராடுவோம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள அதிராம்பட்டினம் நகராட்சியில் கட்டுமான தொழில், சிறு தொழில் நிறுவனங்கள், விவசாய தொழில் என பல்வேறு வேலைகளுக்கு வடமாநில தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அதிராம்பட்டினம் நகராட்சிக்குட்பட்ட சேர்மன்வாடி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் வட இந்திய தொழிலாளர்களால் தங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுகிறது, அதனால் அவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என வலியுறுத்தி திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த அதிராம்பட்டினம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் சாலை மறியல் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இந்த மறியல் போராட்டத்தால் அதிராம்பட்டினம் பட்டுக்கோட்டை இடையே உள்ள சாலையில் போக்குவரத்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பாதிப்படைந்தது. இதற்கிடையே சாலை மறியலின் போது பெண்கள் உடனடியாக வெளி மாநிலத்தவரை அப்புறப்படுத்துங்கள் என கோஷங்களை எழுப்பி போலீசாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு நாங்க எங்க ஊரை விட்டு நாங்க எங்க போக முடியும்? அவன ஊர்ல நாங்க போய் பழைக்க முடியுமா? அவன ஊருக்கு நாங்க போக முடியுமா? எங்க ஊர்ல அவனும் இருந்துகிட்டு எங்களை லட்சியம் பண்றான். எங்களுக்கு வேலை கிடைக்கல. எங்க புள்ள குட்டியா ரோட்ல நிக்கணுமா?
யாரால் வந்தது? மாநில அரசு, மத்திய அரசு, சிந்தித்து சிந்தித்து பார் பார். நாளை தமிழகம் நம்மள அல்ல, வட மாநில தொழிலாளர் கையில் கொடுக்காதே, கொடுக்காதே.